ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். இப்படி இருக்க மேன்மை பாராட்டல் எங்கே? அது நீக்கப்பட்டதே. எந்த பிரமாணத்தினாலே? கிரியா பிரமாணத்தினாலேயோ அல்ல, விசுவாச பிரமாணத்தினாலேயே. ஆதலால் மனுஷன் நியாய பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். எல்லாரும் இருபத்தி ஏழாம் வசனத்தில் இருக்கிற அந்த பகுதியை கவனிங்கள். விசுவாச பிரமாணத்தினாலேயே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் சொல்லுவோம், விசுவாச பிரமாணம். ஆங்கிலத்தில் த லா ஆஃப் ஃபெய்த் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷன் எப்படி நீதிமானாக்கப்படுகிறானாம்? விசுவாசம் என்னும் பிரமாணம். Not by the law of works, கிரியா பிரமாணத்தினால் அல்ல, விசுவாசம் என்கிற பிரமாணத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறான். எந்த மெத்தடில் நீதிமானாக்கப்படுகிறான்? அவனுடைய கிரியினால் அல்ல, அவன் நல்லவனாக இருந்துக்கிட்டான் அதனால நீதிமானாக்கப்படுவது என்று கிடையாது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவன் நீதிமானாக்கப்படுகிறான். அவன் விசுவாசிக்கிறான், ஆகவே நீதியை பெற்றுக்கொள்கிறான். விசுவாசத்தை குறித்து அதிகமாக போதித்து வருகிறோம். இன்றைக்கு தொடரப் போகிறேன். தேவனுடைய விசுவாசத்தை குறித்து பார்த்து வருகிறோம். தேவனுக்குரிய அதே விசுவாசத்தை தேவன் நமக்கும் தருகிறார். நம்ம அவருடைய சாயலை சிருஷ்டித்து அவர் எப்படி விசுவாசத்தில் இயங்கினாரோ அது போலவே நாமும் விசுவாசத்தில் இயங்கும்படியாக நமக்கு அவருடைய விசுவாசத்தை தருகிறார் என்று பார்த்து வருகிறோம். குறிப்பாக கடந்த சில வாரங்களாக நம்முடைய நாவின் அறிக்கை, அதாவது வாயில கர்த்தருடைய வார்த்தை வைத்து செய்கிற அறிக்கை எவ்வளவு முக்கியம் என்கிறத பார்த்து வருகிறோம். அது என்ன செய்கிறது? நான்கு காரியங்களை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன்று, அது நம்முடைய உள்ளத்திலே விசுவாசத்தை உண்டாக்குகிறது இல்லையா? ரெண்டாவது, நம்முடைய மனதை அது புதிதாக்குகிறது, காமிச்சேன் இல்லையா? மூன்றாவது, என்னுடைய வாயின் அறிக்கை என்ன செய்கிறது? என்னுடைய இருதயத்தை வெற்றிக்கு வாழ்வுக்கென்று ஆயத்தப்படுத்துகிறது. இருதயத்தின் ஆயத்தமும் நாவின் பிரதியுத்தரமும் கர்த்தரால் வரும் என்று இதில் வாசித்து காமிச்ச நீதிமொழிகள் இல்லையா? நான்காவது, பிரச்சனையை எப்போதும் முன்னுக்கு வைக்காம பதிலை எப்போதும் முன் வைக்கிறதுக்கு என்னுடைய வாயின் அறிக்கை உபயோகப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை பிரச்சனைக்கான பதிலாக இருக்கிறது. எல்லாம் அந்த ஆன்சர் புக் எடுத்துட்டு வந்தீங்களா? ஆன்சர் புக் எத்தனை பேர்கிட்ட இருக்கு? மீதி பேரெல்லாம் என்னங்க? ஆன்சர் புக் ரொம்ப முக்கியமான புக்கு. வாழ்க்கையே பெரிய போராட்டமாக இருக்குது, அதுக்கு தான் ஆன்சர் புக்கு தேவை. ஆன்சர் புக் இது இது பதிலை கொண்டிருக்கிற புஸ்தகம். உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை குறித்து இந்த ஆன்சர் புக் என்ன சொல்லுகிறது? நீங்க வாயினால கடவுளுடைய வார்த்தையை அறிக்கை செய்யும் போது பிரச்சனை அல்ல, அதுக்குரிய ஆன்சரை பேச ஆரம்பிக்கிறீங்க. ஆன்சரை முன்னால வைக்கிறீங்க. அது ரொம்ப முக்கியம் பாருங்க. பிரச்சனையை சொல்லி சொல்லி ஒன்றும் நடக்க போறது இல்லை, ஆன்சரை சொன்னால் தான் வேலை நடக்கும் இல்லையா? சரி, இப்போ ஐந்தாவது காரியத்தை பார்க்கிறோம். ஐந்தாவது என்ன? வாயில கர்த்தருடைய வார்த்தையை வைத்து நான் அறிக்கை செய்யும் போது விசுவாசம் என்னும் பிரமாணத்தை நான் இயங்க பண்ணுகிறேன். விசுவாசம் என்கிற பிரமாணத்தை என்ன பண்ணணும்? இயங்க பண்ணணும். பாருங்க, கார் இருக்குது, அதில் என்ஜின் இருக்குது, வீல் இருக்குது, ஸ்டேரிங் வீல் இருக்குது, பெட்ரோல் இருக்குது, சாவி கூட இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஓடலை. நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு கார் ஓட மாட்டேங்குது, ஓட மாட்டேங்குது, எப்படி ஓடும்? அதில் ஏறி அதை ஸ்டார்ட் பண்ணி கிளச் அமுத்தி கியரை போட்டு கிளச்சை விட்டு ஆக்சலரேட்டர் அழுத்தி எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் எப்படி அது லா ஒரு பிரமாணம்னு வச்சுருக்காங்க, இப்படி தான் ஓடும் இதுன்னு, இப்படி பண்ணாதான் அது மூவ் ஆகும்னு இருக்குது. அதை மூவ் ஆக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணினீங்கன்னா தான் கார் அந்த இடத்துல ஒரு இன்ச்சு நான் ஒரு நீங்கள் ஐம்பது லட்சம் கொடுத்து வாங்கியிருக்கலாம் காரு, அது ஒரு இன்ச்சு கூட நகராது. அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யலைன்னா அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட நகராது. அப்போ விசுவாசத்தை உள்ளே வச்சிருக்கலாம், விசுவாசம் இருக்கலாம். ஆனால் விசுவாசம் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. கடவுளுடைய வாக்குத்தத்தம் சொல்கிற ஒன்றுத்தையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டாந்து நிஜமாக்காது. வார்த்தை ஒன்று சொல்லும், உங்கள் வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். இது ஏன் எனக்கு நடக்க மாட்டேங்குது, இப்படி சொல்லி இருக்குது, அது நடக்க மாட்டேங்கிறதேங்கிறது தான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கிறது. ஏன் நடக்க மாட்டேங்கிறது? ஏன்னா அது இருக்குது, அது நடக்கும், ஆனால் நாம் அதை நடக்க வைக்கிறது இல்லை. விசுவாசத்தை இயக்குகிறது கிடையாது. அப்ப நான் வாயை திறந்து கடவுளுடைய வார்த்தையை சொல்லும் போது என்னுடைய விசுவாசத்தை இயக்கும்படியாக, it sets the law of faith in motion. விசுவாசம் இயங்கும்படியாக, விசுவாசம் என்னும் பிரமாணம் எனக்குள்ள இருந்து கிரியை செய்யும்படியாக என்னுடைய வாயின் அறிக்கை உதவுகிறது. எத்தனை பேருக்கு வழங்குகிறது? இது ரொம்ப முக்கியம் பாருங்க. அப்படிதான் கர்த்தர் நம்ம உண்டாக்கி இருக்கிறார். இப்படிதான் இயங்க வேணும் என்று சொல்லி கர்த்தர் நம்ம உண்டாக்கி இருக்கிறார். அப்ப விசுவாசம், இந்த ஆவிக்குரிய சக்தி உள்ளத்துல இருக்கலாம். இருந்தா கூட அதை நான் இயக்குகிற வரைக்கும் அது வேலை செய்யவே செய்யாது. இந்த சக்தி எப்படி எனக்குள்ள வந்தது? சரீர பலன் எப்படி வந்தது? சாப்பிட்டு சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணி பண்ணி வந்தது. நல்ல சாப்பாடு, நல்ல ரெஸ்ட்டு, நல்ல எக்ஸசைஸு, சரீரத்தில் பலன் உண்டாயிடுச்சு. இப்போ ஆவிக்குரிய பலனாகிய விசுவாசம் எப்படி வருது? கடவுளுடைய வார்த்தையை சொல்லி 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 அதை சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு, அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் எழுதியிருக்கிறபடி இதை சொல்லி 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 இதை உட்கொண்டு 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 இந்த ஆவிக்குரிய பலன் உள்ளத்துல உண்டாயிடுச்சு. உண்டானதுனால அது வேலை செய்யாது. அது உண்டான பிறகு நான் இப்போ அதை இயக்கணும். உண்டாக்குறதுக்காக முதல்ல பேசினேன், அதை உட்கொள்றதுக்காக பேசினேன். இப்போ அதை இயக்குகிறதுக்காக நான் பேச வேண்டும். ஹலோ, முதல்ல நான் அறிக்கை செய்தது எதுக்காக? இந்த ஆவிக்குரிய பலன் எனக்குள்ள உண்டாக வேணும்னு சொல்லி அறிக்கை செய்தேன். இப்போ நான் திருப்பி அறிக்கை செய்யணும். எதுக்கு? இந்த ஆவிக்குரிய பலன் இயங்க வேண்டும் என்று சொல்லி நான் இப்பொழுது வேலை செய்ய வேண்டும். இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி இது வேலை செய்கிறது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி இந்த விசுவாசத்தை இயக்குகிறது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் அந்த பிரமாணத்தை வச்சுட்டாரு. வச்சுட்டா கூட அது தானாக வேலை செய்கிறது இல்லை. அதை வேலை செய்ய நாம் அதற்கு வேண்டியதை செய்ய வேண்டும். The law is established, but we have to put that law in motion, set it in motion. எப்படி செய்கிறது? அது கர்த்தர் எப்படி செஞ்சாருன்னு பார்ப்போம். எப்படி செய்யறதுன்னா பெஸ்ட் வழி எப்படி, கர்த்தர் அதை எப்படி செய்தார் என்பதை பார்க்கலாம். திருப்போம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம்.
ஏன் கர்த்தரை பார்க்குறோம்? ஏன்னா அவருடைய விசுவாசம் தான் இது. நாம் எந்த விசுவாசத்தை படிச்சுட்டு இருக்கிறோம்? தேவனுடைய விசுவாசம். ஏன்னா அதே விசுவாசம் தான் நம்மளுடைய விசுவாசம். அவர் எப்படி இந்த விசுவாசத்தை பயிற்சி வைக்கிறார்னு பார்த்தா நம்ம எப்படி பயிற்சி வைக்க வேண்டும் என்று விளங்கி விடுகிறது. அப்ப விசுவாசம் இருந்தா போதாது, அதை இயக்க வேணும்னு சொல்றோம். இயக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண வேண்டும்? கடவுள் என்ன பண்ணாருன்னு பாருங்க. அதை இயக்கிறதுக்கு பார்ப்போம். பதினோராம் அதிகாரம் எபிரேயர் மூன்றாம் வசனம். விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு வசனம் பாருங்க வேத வசனத்துல. இது ஒரு காமெண்டரி, எப்படி எல்லாம் உண்டாச்சுன்னு எப்படி சொல்லிருக்குது. விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது. நல்லா கவனிங்க, விசுவாசத்தினாலே சொல்லுங்க, விசுவாசத்தினாலே வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது. வெறும் விசுவாசத்தினால் உண்டாக்கப்படவில்லை. ஏன்னா விசுவாசம் இருந்து வார்த்தை இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. நல்லா கவனிக்கிறீங்களா? விசுவாசத்தினால தான் உண்டாக்கப்பட்டது. ஆனா விசுவாசம் எப்படி இயங்குகிறது? கடவுள் வாயை திறந்து பேசும்போது தான் விசுவாசம் இயங்கினது. பேசுற வரைக்கும் அது இயங்கவில்லை, அது ஒன்னத்தையும் உருவாக்கவில்லை. இருள் இருந்தது, ஒழுங்கின்மை இருந்தது, வெறுமை இருந்தது, இதான் இருந்தது. ஒண்ணுமே உருவாகல. ஆவியானவர் கூட அங்க ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தாராம் சொல்லுதா வேதம். முதல் ரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்க. பைபிள்லயே முதல் ரெண்டு வசனம் அதுதான். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். இது ஒன்னாம் வசனம். ரெண்டாம் வசனம், பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஜலத்தின் மேல் தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். ஆனா ஒண்ணுமே உண்டாகல. ஆவியானவரே இருக்கிறார், ஆனா ஒண்ணும் உண்டாகல. என்ன இருக்குது? இருள், வெறுமை, ஒழுங்கின்மை தான் இருக்குது. எப்படி உண்டானது? விசுவாசத்தினால் தேவனுடைய வார்த்தையை கொண்டு உலகங்கள் உண்டானது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வார்த்தை சொல்ற வரைக்கும் விசுவாசம் செயல்பட முடியவில்லை. எல்லாம் அங்க இருந்தது, ஆவியானவரே ரெடியா இருக்கிறாரு, எல்லாம் அட்டென்ஷன்ல நிக்குது, எல்லாம் ரெடியா சேஞ்ச் ஆகிறதுக்கு ரெடி. வார்த்தை வந்து வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னு சொல்ற வரைக்கும் ஒரு மாற்றமும் இல்லை. சொன்ன பிறகு மாற்றம் உண்டானது. அதுக்கு அடுத்து அடுத்து என்னென்ன சொன்னாரோ அதுக்கேற்ற மாற்றங்கள் உண்டானது. இதுதான் கர்த்தர் உண்டாக்கின விதம். கர்த்தர் எல்லாத்தையும் எப்படி உண்டாக்குனார்னா இப்படிதான் உண்டாக்குனார். அவர் எப்படி விசுவாசத்தை இயக்குனார்னு சொன்னா இப்படிதான் இயக்குனார். எப்படி இயக்குனார்? விசுவாசத்தினால் தேவனுடைய வார்த்தை கொண்டு உலகங்கள் உண்டாக்கப்பட்டது. அப்ப விசுவாசம்னா வார்த்தை இல்லாம அது வேலை செய்ய முடியாது. இப்போ எபிரேயர் ஒன்னாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ஒன்னாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இவர், இவர்னா யாரு? இயேசு. இவர் அவருடைய, அவருடைய யாரு? பிதா. இவர் அதாவது இயேசு, அவருடைய அதாவது பிதாவாகிய தேவன் மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து. ரொம்ப காம்ப்ளிகேட்டட் தமிழா இருக்குது, நான் ரொம்ப சிம்பிள் தமிழ் ஆளு.
பைபிளில் ரொம்ப அழகா இருக்கு தமிழ். ஆனால் சிலருக்கு வந்து என்னமோ பெரிய ஹை லாங்குவேஜ் மாதிரி இருக்கும். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாக இருந்த, நிறைய பேருக்கு வழங்காது என்ன, அதனால சிம்பிளா சொல்றேன். இவர் அதாவது இயேசு இந்த பிதாவாகிய தேவனுடைய மகிமையின் பிரகாசமும் தன்மையின் சொரூபம்னா சிம்பிளா சொல்ல போனா இவர் அவரை போலவே இருக்கிறார். டிட்டோ அவர். இவர் எப்படி டிட்டோ அவர், இவர் அவரை மாதிரியே இருக்காராம். அதான் அங்க சொல்ல வருது, வேற ஒண்ணுமே கிடையாது. இவர் அவர் எப்படியோ அப்படியே தான் இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறாரு? உடனே நீங்க கேட்பீங்க, அவர் எப்படிங்க இருக்கிறாரு? சவப்பா கருப்பா, நெட்டையா குட்டையா, தடியா ஒல்லியா, மூக்கு மொழியெல்லாம் எப்படி இருக்கும்? எப்படி இருந்தா என்ன அது அது பிரச்சனையே கிடையாது. எதில் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாதோ அதில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க நிறைய பேர். ஒருத்தர் கேட்குறாரு, என்ன அவர் என்னங்க, என்ன ஜாதி, என்ன இனத்தை சேர்ந்தவர் அவர், அவர் எப்படி இருப்பாருங்க, அழகா இருப்பாரா, நல்லா இருக்க மாட்டாரா? இதுக்கு சிலர்லாம் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, இது அப்படி அப்படி இப்போ அப்படி ஆக்க முடியாது. கடவுள் எப்படி இருப்பாருன்னு சொல்லி வெறும் சரீரப்பிரகாரமாக அவரை கணிக்கிற முயற்சி எடுக்கக்கூடாது. ஏன்னா அப்படி ஒன்றும் சொல்லி இல்லை வேதத்தில், அது தேவையும் கிடையாது. அவர் எப்படி இருப்பாருன்னு தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க நீங்கள்? அவர் எவ்வளோ பெரிய தாடிங்க இருக்கும், அவருக்கு எவ்வளோ நரைச்ச முடியாது, கருப்பு முடியாது, என்ன என்ன முடியா இருந்தால் என்ன உங்களுக்கு தேவையே கிடையாது. அதனால ஒரு பயனும் கிடையாது. இன்றைக்கி நான் நரைச்ச முடியா, க இது முடியா, சிவப்பா கருப்பா நெட்டையா குட்டையான்னு எல்லாம் சொல்லி முடிச்சு ஆமேன்னு போட்டேன்னா ஒரு பிரயோஜனம் இருக்காது உங்களுக்கு. அதனால நீங்கள் எதையும் அடைய போகிறதே கிடையாது. ஹலோ. ஆனால் இப்போ சொல்ல போகிறதுனால பிரயோஜனம் இருக்குது. என்னன்னா, இவர் அதாவது இயேசு அவருடைய அதாவது பிதாவாகிய தேவனுடைய அப்படியே டிட்டோ அவருடைய மகிமையின் பிரகாசமும் தன்மையின் சொரூபமா இருக்கிறார்னா இவர் வந்து எப்படி இருக்கிறார்? அவரை போலவே இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறார்? அப்பதான் இவர் எப்படி இருக்காருன்னு தெரியும். அவர் எப்படி இருக்காருன்னு மற்ற சவப்பா கருப்பாலாம் தெரியாது எனக்கு, நெட்டையா குட்டையாலாம் தெரியாது. அவர் எப்படி இருக்கிறார்? அவர் வார்த்தையினாலே உலகத்தை உண்டாக்கினவர். விசுவாசத்தினாலே வார்த்தையை கொண்டு உலகங்களை உண்டாக்கினவர். இந்த தகவல் தான் முக்கியம். இதை கோட்டை விட்டுறது, மீதியெல்லாம் கேட்கறது. தாடி எப்படி இருக்கும், மீசை எப்படி இருக்கும், எவ்வளோ ஹைட் இருப்பாரு, எவ்வளோ ஹைட்டு தானுங்க. அவர் யார்? எனக்கு அவரை பார்த்ததில்லை, ஆனால் அவரை பற்றி எனக்கு ஒரு தெரியும், ஒன்று தெரியும். அவர் வார்த்தையின் தேவன். வெளிச்சம் உண்டாக கடவுதுனாரு, வெளிச்சம் உண்டாயிற்று. இது வரைக்கும் எனக்கு தெரியும், அது போதுங்க. அதுதான் முக்கியம் எனக்கு வாழ்க்கையில. ஏன்னா நானும் இப்படித்தான் அவரை போல பேசி பேசி உண்டாக்க போறேன். அப்ப இவர் இயேசு எவரை போல இருக்கிறாரு? அவரை போல இருக்கிறாரு. அப்ப அவர் எப்படி இருக்கிறாரு? அவர் வார்த்தையினாலே உலகங்களை உண்டாக்கினவர், சொல்லி சொல்லி உண்டாக்கினவர், விசுவாசத்தினாலே வார்த்தையை கொண்டு உலகங்களை உண்டாக்கினவர். அவரை மாதிரியே இவர் இருக்கிறாராம். இப்ப புரியுதா எப்படி இருக்காருன்னு அவரு? இயேசு எப்படி இருக்காரு? இயேசு எந்த ஜாதிங்க? முக்கியமே கிடையாது. ஆமா, அவர் யூதர்கள் மத்தியில வந்து ஒரு யூதரா பிறந்தாரு. ஆனா அது முக்கியமே கிடையாதுங்க. என்னவா பிறந்தாருன்றது முக்கியமே கிடையாது. கவனிங்க நல்லா.
கடவுளை நான் பார்த்ததில்லை, இயேசுவையும் நான் பார்த்ததில்லை. இயேசு இப்படி இருப்பார் அப்படி இருப்பாருன்னு படம்லாம் வரைஞ்சு காமிக்கிறாங்க, இப்படி தான் இருப்பார். ஒருத்தர் சொல்ல இப்படி இருக்க மாட்டார். இது ஒரு பெரிய சண்டை நடந்துட்டு இருக்குது. இல்லை இல்லை இப்படி தான் இருந்திருப்பார், ஆதாரப்பூர்வமாக நான் சொல்கிறேனாக்கும், இத்தனாவது நூற்றாண்டுல யாரோ வரைஞ்சாங்களாக்கும், இப்படி எல்லாம் இதெல்லாம் தேவையே கிடையாது. எப்படி இருக்கிறார்ன்றதை பற்றி நான் கவலைப்பட்டதே கிடையாது. அவர் எப்படிப்பட்டவர், அவர் அவரை போலவே இருக்கிறாரு. அவர் எப்படிப்பட்டவர்? வார்த்தையினால எல்லாத்தையும் உண்டாக்குனவர். இவர் எப்படிப்பட்டவர்? அவர் வார்த்தையினால் உண்டாக்குனது போல இவர் வார்த்தையினாலே எல்லாவற்றையும் தாங்குகிறவர். அதுதான் எழுதியிருக்குது. இருக்கீங்களா? இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய். இவர் எப்படியா அவரை மாதிரியே இருக்கிறாராம். எந்த விதத்தில் அவரை மாதிரி இருக்காரு? பிசிக்கல் தோற்றத்தில் இல்லை, சரீர பிரகாரமான தோற்றத்தை பற்றி இங்கே இதே கிடையாது, அது பிரயோஜனமே கிடையாது பேசி. இவர் அவரை போல இருக்காருன்னா எப்படி இருக்காரு? அவர் வார்த்தையினால உலகத்தை உண்டாக்குனார். இவரும் அவரை போலவேனா எப்படியா? அவர் வார்த்தையினால் உண்டாக்குனது போல இவர் வார்த்தையினால் எல்லாவற்றையும் தாங்குகிறார். கடவுளை தெரிஞ்சதா? இப்போ கடவுளை பார்த்துருக்கீங்களா? ஆ, நான் பார்த்துருக்கேன். எங்கே பார்த்துருக்கேன்? எபிரேயர் ஒன்று மூணில் பார்த்துருக்கேன். க்ளீனாக பார்த்துட்டேன் அவர் எப்படின்னு. அவர் நல்லா தெரியுமா எனக்கு? நல்லா தெரியும் எனக்கு. நல்லா பார்த்துட்டீங்களா? நல்லா பார்த்துருக்கிறேன் நான். எனக்கு நல்லா தெரியும் அவர் எப்படின்னு. அவர் வார்த்தையினால் உண்டாக்குனவர், வார்த்தையினால் எல்லாவற்றையும் தாங்குகிறவர். எப்படி சொல்லியிருக்கு பாருங்க, வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவரா. வசனத்தின் வல்லமையினால் தாங்குகிறவரான்னு சொல்லல. He upholds everything by the power of his words அப்படின்னு சொல்லியிருந்தா அது வேற அர்த்தமாயிட்டு இருக்கும். அது வார்த்தையில கொஞ்சம் வல்லமை இருக்குது, அதை யூஸ் பண்ணி என்னமோ பண்றாரு அப்படின்னு ஆயிட்டு இருக்கும். இங்க என்ன சொல்லியிருக்குது? Upholds all things by the word of his power. எல்லாவற்றையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால். அப்ப வல்லமையெல்லாம் எங்க இருக்குது? வசனத்துல இருக்கிறது. வசனத்துல வல்லமை இல்லை, வல்லமையெல்லாம் வசனத்துல இருக்குது. இங்க எம்பசிஸ் வந்து வசனம். இங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது எதுக்கு? வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அப்ப வசனம் தான் முக்கியம். வசனம்னா வார்த்தை. எல்லாத்தையும் எதனால தாங்குகிறார்? வார்த்தையினால் தாங்குகிறார், வசனத்தினால் தாங்குகிறார். அப்ப வசனத்துல எல்லா வல்லமையும் இருக்கிறது. அவருடைய வார்த்தை தான் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டிருக்கிறது. அப்ப கடவுள் எப்படியோ அப்படியே தான் இவர். கடவுள் எப்படி வார்த்தையினால் உண்டாக்கினவர், இவர் எப்படி அவரை மாதிரியே தான் வார்த்தையினால் எல்லாவற்றையும் தாங்குகிறவர். சரி, இப்ப அடுத்த ஸ்டெப், இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இதுக்கு தான் போறதே இல்லை யாரும். அவரை மாதிரியே இவர், இவரை மாதிரியே நாம். ஹலோ, அதுதாங்க. ஏன் இதெல்லாம் சொல்றாங்க இப்போ? ஏன் இதெல்லாம் சொல்றாங்கன்னா, அவரை மாதிரியே இவர். அப்ப நீங்களும் நானும் எப்படி அவருடைய சாயலின்படி அவருடைய ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டோம். அவருடைய சாயல்னா என்ன? மறுபடியும் மூக்கு மொழியை பேசக்கூடாது.
ஹைட்டா வெயிட்டான்னு பேசக்கூடாது, எந்த ஜாதி இனம் எப்படி இருப்பார் அதை பேசக்கூடாது, நெட்டை குட்டெல்லாம் பேசக்கூடாது. இப்போ மறுபடியும் என்ன பேசணும்? அவர் எப்படி வார்த்தையின் தேவன், இவர் எப்படி இவரும் வார்த்தையின் தேவன். அப்ப நான் எப்படி? நானும் வார்த்தையின் மனுஷன். கடவுள் நம்மளை அப்படி உண்டாக்கிட்டார், வார்த்தையின் மனிதர்களாக உண்டாக்கி விட்டார் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். வார்த்தையின் மனிதர்களாக உண்டாக்கிட்டார். எல்லாரும் சொல்லுவோம், நான் வார்த்தையின் மனிதன். உங்க வாழ்க்கையில பெரிய காரியம் என்ன? அப்ப உங்க வாழ்க்கையில இருக்கிறதுலே பெரிய காரியம் என்ன? வார்த்தை தான். கடவுளுடைய வார்த்தை தான். வார்த்தையில தான் இயங்கணும். நிறைய பேர் எதை மேஜர் பண்றாங்க? ஏழையா பணக்காரனா, எவ்வளோ படிச்சிருக்கிறார் படிக்கல, இதைத்தான் சொல்லிட்டு கிடக்குறாங்க. எல்லாத்தையும் மேக்கப் பண்ணிட்டு இந்த வார்த்தை எது இருக்குதோ இல்லையோ, இந்த வார்த்தை இருந்தால் எல்லாம் உண்டாகிவிடும். இருக்கீங்களா? ஒருத்தர் சொன்னா காசே இல்லைங்கன்னு. காசே இல்லைன்னா என்ன வரணும்? வார்த்தை வரணும். வார்த்தையை கொண்டு தான் காசை உண்டாக்க முடியும். காசை என்ன அச்சிடவா முடியும்? நம்ம பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. காசு இல்லைன்னா என்ன பண்ணணும்? வார்த்தைக்கு தான் போகணும். இந்த வார்த்தை வந்து காசை நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். அது எப்படி சம்பாதிக்கிறதுங்கிற பலனை இந்த வார்த்தையின் மூலமாக தான் நம்ம பெறுறோம். சம்பாதிக்க பலனை தர்றாரு. அந்த பலன் தான் விசுவாசம் என்கிற சக்தி. அதை உள்ளத்தில் தர்றாரு. அதை வச்சு தான் சம்பாதிக்க முடியும். அது எப்படி சம்பாதிக்கிறது? விசுவாசம் உள்ளத்தில் வரணும். விசுவாசம் உள்ளத்தில் எப்படி வரும்? வார்த்தையின் மூலமாக தான் வரும். என்னங்க காசு கேட்டால் வார்த்தைன்றீங்க? அப்படிதான் அது. காசு கேட்டால் காசு கிடைக்காது. காசு கேட்டால் வார்த்தையை கொடுப்போம். வார்த்தையை வச்சு தான் காசை உண்டாக்கணும். ஏன்னா அதுதான் விசுவாசத்தை கொடுக்குது. விசுவாசம் தான் வெற்றியை கொண்டு வருகிறது வாழ்க்கையில. அப்ப அவர் எப்படியோ அப்படியே தான் அவருடைய குமாரன், அவர் எப்படியோ அப்படியே தான் நாமும். இந்த குமாரன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவரை மனுஷனா அந்த உலகத்தில் கொண்டு வந்து வாழ வச்சு காமிச்சிட்டாரு. ஏன்னா எல்லா மனிதர்களும் இப்படி தான் இருக்க வேணும்ங்கிறத அவர் காண்பித்து விட்டார். அப்போ வார்த்தையின் மனிதர்கள் நாம். கடவுள் வார்த்தையில, தம்முடைய வார்த்தையில அந்த வார்த்தை சொல்லுகிறதையெல்லாம் நிறைவேற்றுவதற்குரிய அனைத்து வல்லமையும் வைத்து தான் அந்த வார்த்தையை அனுப்புகிறார். அதனால தான் சொல்லியிருக்குது, ஒவ்வொரு வீணான வார்த்தைக்கும் ஒவ்வொரு மனுஷனும் கணக்கு கொடுக்கணும்னு. ஏன்னா சும்மா ஒன்றுத்தையும் கர்த்தர் பேசுகிறதே கிடையாது. சும்மா வாய் திறந்து எதையா பேசுறது கிடையாது. உள்ள அது என்ன செய்யணுமோ அதுக்கு வேண்டி அவ்வளோ வல்லமையும் வச்சு தான் பேசுகிறாரு. அப்படி பேசுறதுனால அவர் என்ன சொல்கிறாரோ அது கண்டிப்பாக நிறைவேறி ஆகிவிடும். அப்படி நம்ம பேசலைன்னா கணக்கு கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது. அதான் அங்கே விஷயம். வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அப்போ பாருங்க, இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி இந்த வார்த்தையின் மனிதர்களாக இந்த உலகத்திலே கிரியை செய்வது, எப்படி தேவனுடைய வார்த்தையை எடுத்து அதை பேசி எப்படி நம்முடைய உலகங்களை நாம் உண்டாக்கலாம், நம்முடைய வாழ்க்கையை நாம் உருவாக்கலாம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நிறைய பேருடைய பிரச்சனை என்ன?
வார்த்தையை எடுத்து வாயில வச்சு பேசணும்னு சொன்னால் எந்த வார்த்தையை எடுத்து பேசுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை பற்றி கடவுள் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இதுக்கு போகிறதே கிடையாது. இப்போ பாருங்கள், வேதத்தில் இருக்கிறத அறிந்து கொள்வது எவ்வளோ அவசியம்னு பாருங்கள். என்ன என்ன எழுதியிருக்குது, என்ன சொல்லியிருக்குது, கடவுள் என்ன சொல்லியிருக்கார் என்பதை அறிந்து கொள்வது எவ்வளோ அவசியம்னு பாருங்கள். நிறைய கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு வேத வசனம் என்ன சொல்லுதுன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. அதனால விசுவாசத்தை அவர்களால் பயிற்சி வைக்க முடியவே முடியாது. கோயிலுக்கு போகிறாங்க, வர்றாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க, என்னமோ பண்ணுறாங்க, பாட்டுக்கிட்டு பாடுறாங்க, நல்லா பாட்டெல்லாம் கற்று வச்சிருக்கிறாங்க, இன்னும் சில பாரம்பரிய காரியங்கள்லாம் கற்று வச்சிருக்கிறாங்க. ஆனால் கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுது, என் பிரச்சனையை பற்றி என்ன சொல்லுது, என் குடும்ப வாழ்க்கையை பற்றி என்ன சொல்லுது, என் பிள்ளைகளை பற்றி என்ன சொல்லுது, மனைவியை பற்றி புருஷனை பற்றி என்ன சொல்லுகிறது, கையின் பிரயாசத்தை பற்றி என்ன சொல்லுகிறது, என் சரீர சுகத்தை பற்றி என்ன சொல்லுகிறது, என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறதை பற்றி என்ன சொல்லியிருக்குது, கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லியிருக்குது, என் பிரச்சனை, எனக்கு முக்கியமான இஷ்யூஸ், நான் வாழ்க்கையில் சந்தித்து வருகிற இந்த முக்கியமான காரியங்களை குறித்து கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது. நிறைய பேருக்கு என்ன சொல்லுதுன்னே தெரியல. இதோ ஒரு பாரம்பரிய புத்தகம் மாதிரி ஏதோ ரெண்டு அதிகாரம் வாசிக்கிறாங்களோ ஒழிய என்னுடைய பிரச்சனையை பற்றி இது என்ன சொல்லுகிறது என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். யாரோ ஒருத்தர் சொன்னாருங்க இப்படி சொல்லியிருக்காங்க, அது பத்தாது. நீங்க என்ன பண்ணணும், போய் கண்டுபிடிக்க வேணும். அதனால சொல்லியிருக்குது, என் மகனே என் வார்த்தைகளுக்கு உன் செவியை சாய். நீங்க சாய்க்கணும், யாரோ ஒரு தேடி சொல்லட்டும் இல்லை, நீங்க சாய்க்கணும். கவனி அந்த வார்த்தைகளை, கண்களுக்கு முன்பாக அதை வைப்பாயாக, அதை உன் இருதயத்தில் வைத்து காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு, எத்தனை பேர் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க? தேடி கண்டுபிடிக்கிறது அவசியம். நீங்க தேடணும், இதை நீங்க இதை வந்து கேட்கணும், நீங்க பைபிளை புரட்டணும், நீங்க பார்க்கணும், போய் இது உண்மையான்னு செக் பண்ணணும். இது உண்மையா இருந்தா அப்ப ரொம்ப முக்கியமாச்சே, இதை எடுத்து நான் பேச வேண்டுமே, இதை நான் சொல்ல வேண்டுமே, இந்த வார்த்தையின்படி தானே எனக்காக வேண்டும், என்ன இப்படி ஆகிட்டு இருக்குதே, இப்படிலாம் ஆக வேண்டும், அப்ப இதெல்லாம் என் வாழ்க்கையில் நான் கொண்டு வரணும். இப்படிப்பட்ட ஒரு உலகம், இப்படிப்பட்ட ஒரு குடும்பம், இப்படிப்பட்ட ஒரு கையின் பிரயாசம், இதையெல்லாம் நான் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி ஒரு நோக்கத்தோடு நீங்க வேலை செய்ய ஆரம்பிக்க வேணும். கவனி, செவியை சாய், இருதயத்தில் வைத்து காத்துக்கொள், கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாய் இருக்கிறது. கண்டுபிடி, நீங்க கண்டுபிடிக்கிறீங்க. யாரோ ஒருத்தர் சொன்னாரு, அதை நான் கேட்டு வந்தேன், பிரசங்கம் கேட்டு வந்தேன். இல்லை, கேட்டது நல்லது, ஏன்னா அது இருக்குதுன்னு தெரியும். ஆனா நீங்க போய் என்ன பண்ணணும், தேடி அலசி பார்த்து இது உண்மைதானா என்று நீங்க டிஸ்கவர் பண்ண வேண்டும். நீங்க கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு கண்டுபிடிச்சு அதை பேச ஆரம்பிக்க வேண்டும். அப்படி ஆரம்பிக்கும் போது தான் என்ன ஆகிறது, அது உங்களுக்கு உண்டாகிறது. அப்ப கடவுள் இப்படிதான் உபயோகப்படுத்துறாரு. உலகங்களை எப்படி உண்டாக்குனாரு? விசுவாசம் இருக்குது அவருக்கு. அந்த விசுவாசம் இருந்தா பத்தல, என்ன பண்ணாரு, வார்த்தையினால் அதை கட்டவிழ்த்து விட்டார். அந்த விசுவாசத்தை என்ன பண்ணார், ரிலீஸ் பண்றார். ரிலீஸ் பண்ணப்போ தான் எல்லாம் நடந்தது. அது வரைக்கும் அப்படியே தான் இருந்தது. அது வரைக்கும் ஒண்ணுமே நடக்கல பாருங்க. அந்த வசனம், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி சிருஷ்டித்தார், பூமியின் மேல் இருள் இருந்தது, பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்ததுன்னு சொல்லியிருக்குது. அது அப்படியே நிறைய கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை குறித்த வர்ணனை அது.
என்ன வர்ணனை? ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் இதுதான் இருக்குது. இதுக்கு மேலே ஆவியானவர் வேற வந்திருக்காரு, நிறைஞ்சிருக்கிறாங்க ஆவியில், இவங்க ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஆனால் இருள், வெறுமை, ஒழுங்கின்மை இதாக இருக்குது. ஆவியில் நிறைஞ்சிருக்கிறாங்க. இதனால ஏதோ நடந்துன்னு பார்க்குறாங்க. நல்லது ஆவியில் நிறைஞ்சது, ஆனால் இதனால ஒன்றும் நடந்துடாது. ஆவியெல்லாம் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது? ரெடியாக வெயிட் பண்ணிருக்காரு ஆவியானவர் உங்களோட சேர்ந்துக்கிட்டு. எதுக்கு வெயிட் பண்ணிருக்காங்க? நீங்கள் எப்போ கடவுளுடைய வார்த்தையை எடுத்து எப்போ பேசுவீங்கன்னு. அவர் வெளிச்சம் உண்டா கடவுதுன்னு சொன்ன உடனே தான் ஏதோ ஒன்று நடந்தது இல்லையா? இன்றைக்கும் விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் அதுதான். நிறைய பேர் இருள், வெறுமை, ஒழுங்கின்மை இதெல்லாம் இருக்குது. ஆவியானவர் இருக்கிறாரு, ஒன்றுமே சொல்றதே கிடையாது. இவங்க என்ன பேசிட்டு இருக்கிறாங்க? இருளா இருக்குது, இருளா இருக்குது, ஒழுங்கின்மையா இருக்குது, ஒழுங்கின்மையா இருக்குது, வெறுமையா இருக்குது, பிரச்சனையெல்லாம் சொல்லி சொல்லி தீக்கிறாங்க. ஆல் நைட் ப்ரேயரில் போய் அந்த பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்க, ஃபுல் நைட் பிரச்சனையை சொல்கிறாங்க. அப்புறம் ஃபாஸ்டிங் ப்ரேயரில் போய் ஃபுல் ஃபாஸ்டிங் ப்ரேயர்லையும் பிரச்சனையை சொல்லிட்டு வர்றாங்க. அப்புறம் சொல்கிறது, நான் இருபது வருஷமாக அடியேன் பண்ணாத ஃபாஸ்டிங் கிடையாது, போகாத ஆல் நைட் ப்ரேயர் கிடையாது, பண்ணாத ஜபம் கிடையாது, எனக்காக ஜெபம் பண்ணாத தேவதாசர்கள் கிடையாது, எல்லாம் பண்ணிட்டாங்க, வேலை செய்யலை. நான் சொல்கிற கடைசியாக இதை ட்ரை பண்ணுங்க. கடவுளுடைய வார்த்தையை எடுத்து வாயில வச்சு பதிலை சொல்லி பாருங்கள். ஜபத்திலையும் எல்லாத்துலேயும் பதிலை சொல்லி பாருங்க. அப்போ ஜபம்லாம் ஃபைனாக வேலை செய்யும், ரொம்ப ஜோரா அது வேலை செய்யும். இருக்கிறீங்களா?